சார், புதிய தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் விக்சித் பாரத் ஜி ராம் ஜி. சார், இதில் இதுக்கு முன்னாடி உள்ள திட்டத்தில் நூறு நாள் வேலைவாய்ப்பு இருந்துச்சு சார். இப்போ அதை நூற்றி இருபத்தி நாள் மாற்றிருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸாக உயர்த்திருக்காங்க மத்திய அரசு, மோடி அரசு. அது மட்டும் இல்லாமல் இதில் இரநூற்றி அறுபத்தி ரெண்டான தொழில்கள், வேலைகள் பயன்படலாம். நீர் சம்பந்தமானது, விவசாய சம்பந்தமானது, நீர்நிலைகளை பராமரிப்பது, இப்படி இரநூற்றி அறுபத்தி ரெண்டு வகையான அந்த வேலை வாய்ப்புகள் அதில் இருக்குது. இதில் இதற்கு முன்பு பேமெண்ட் எப்போ வரேன்னு தெரியாது. ஆனால் இப்பொழுது ஒரு வாரத்திற்குள் ஏழு நாளைக்குள்ள அந்த ஊழியருக்கு, அந்த தொழிலாளிக்கு அதற்குரிய பணத்தை கொடுத்து விட வேண்டும். இதில் அடுத்து என்ன பண்ணிருக்காங்க, இதுவரைக்கும் இந்த திட்டத்தை மத்திய அரசு தான் செயல்படுத்திச்சு, மத்திய அரசு தான் பணம் கொடுத்தாங்க, சம்பளம் கொடுத்தாங்க. ஆனால் இப்பொழுது என்ன பண்ணிருக்காங்க, அதை மாநில அரசு நாற்பது சதவீதம், மத்திய அரசு அறுபது சதவீதம் பண்ணிருக்காங்க. அறுபது சதவீதம், நாற்பது சதவீதம். இதுதான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிக்கு பதறாங்க. இதுவரைக்கும் இவங்க என்ன பண்ணாங்க, மத்திய அரசு எடுத்த பணத்தை வாங்கி இவங்க ஆட்டையை போட்டிருந்தாங்க. இவங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் எல்லாம் ஃபேக் அட்ரஸை கொடுத்து போலியான நபர்களை உள்ளே கொண்டு வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் சார் எண்பத்தெட்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இந்த வேலை வாய்ப்பில் இருந்திருக்காங்க. எண்பத்தெட்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர். உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் தொகை அதிகமான நாடு, நம்முடைய பீகார் மாநிலம் மக்கள் தொகை அதிகமான மாநிலம், யூபி, உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா இவங்கெல்லாம் நம்மளோட ஜாஸ்தியான மக்கள் இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் எண்பத்தெட்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இந்த ஊரக வாய்ப்பு திட்டத்தில் நூறு நாள் வேலை வாய்ப்பு இருந்திருக்காங்க. இப்போ அதான் நூற்றி இருபது நாள் வேலை வாய்ப்புல இருந்திருக்காங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த பொய் சொல்லி பணத்தை வாங்கியிருக்காங்க. கடந்த காலங்கள் ஃபுல்லாக இவங்க என்ன பண்ணிருக்காங்க, யாருமே இல்லை, போலியான ஆட்களை தயார் பண்ணி அவங்க கட்சிக்காரங்களை தயார் பண்ணி இவங்களே போலியாக கொடுத்து இவங்களே தன்னோட பணத்தை ஆட்டையை போட்டிருக்காங்க. இதுதான் தடுப்பதற்கு தான் இந்த சட்டம் இப்பொழுது வந்திருக்கிறது. இப்போ என்ன பண்ணுறாங்க, நீங்கள் டிஜிட்டல் பயோமெட்ரிக் டைமில் நீங்கள் விரலையே வைக்கணும், ஓகேங்களா? ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் ஒர்க்க வைக்கணும், அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் கழிச்சு ஒர்க்க வைக்கணும், அதுக்கப்புறம் வேலை முடிஞ்ச பிறகு வேலை ஈவினிங் சாயங்காலம் ஒரு வைக்கணும். இப்படி மூன்று முறை பயோமெட்ரிக் மேலே நீங்கள் பஞ்ச் பண்ணணும். ரெண்டாவது, எங்கே வேலை நடக்குதுன்னுட்டு சேட்டலைட் மூலம் பார்த்து அதை கண்டுபிடிப்பாங்க. முன்னாடி என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு வேலையும் மாநில அரசு சொல்கிற இடத்த தான் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த வேலை வாய்ப்பு திட்டத்தில். ஆனால் இப்போ என்ன பண்ணுது, மத்திய அரசும் அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும். இவங்க என்ன பண்ணுவாங்க, முன்னாடி அங்கே வேலை பண்ணுறேன் இங்கே வேலை பண்ண பண்ணுறேன்னு சொல்லி இவங்க வேலை பண்ணிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு காசை வாங்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ அது முடியாது. நீங்கள் எங்கே வேலை பண்ணுறீங்கன்னு முன்னாடி நீங்கள் மத்திய அரசு சொல்லணும். மத்திய அரசு ஒப்புதல் எடுத்த பிறகு தான் நீங்கள் இந்த இடத்துல வேலை பண்ண முடியும். இதற்கு முன்னே ஏமாத்திட்டு இருந்தாங்களே, இப்போ வந்து ஏமாற்ற முடியாது. அதுதான் பதறாங்க.
ரெண்டாவது, ஒவ்வொரு அந்த ஊழியருக்கும் அந்த அந்த நூறு நாள் அல்ல நூற்றி இருபது நாள் வேலை செய்கிறாங்களே அவங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னூற்றி முப்பத்தாறு ரூபாய் தமிழக அரசு கொடுக்கணும். அது பயப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி மத்திய அரசுல முன்னூற்றி முப்பத்தாறு ரூபாய் வாங்கி ஒவ்வொரு நாள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வலிக்கல, ஏமாத்திட்டு இருந்தாங்க, மக்களை திருடி சம்பாதிச்சிருந்தாங்க. இது திருடுறது மட்டுமல்ல, மக்களை ஏமாத்துறது, வேலை வாய்ப்பு தரேன் தரேன்னு சொல்லி இவங்க கட்சிக்காரங்களை ஆட்டைப்படுறதால தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பதறுகிறது, பயப்படுகிறது. வைகோ வந்து அலறார், தொல் திருமாவளவன் கதறார். ஏன்? இவங்களுடைய வருகின்ற பணம் தடுக்கப்படுவதால், இவருடைய பணம் முழுமையாக இந்த விக்சித் பாரத் நூற்றி இருபத்தைந்து நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வருமானம் குறைக்கப்படுவதால், கொள்ளையடிக்க தடுக்கப்படுவதால் பதறாங்க. சார், ஏழை எளிய மக்கள் நூறு நாள் வேலை செய்தாங்க, இப்போ நூற்றி இருபது நாள் கொடுக்குறாங்க. அது சிறப்பு தானே, அது தேவை தானே, மக்கள் பயன் பண்ணுறாங்கல்ல. சரி, இவங்க என்ன பண்ணாங்க? தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க, தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க, அவருடைய தேர்தல் அறிக்கையில் நாற்பத்தி ரெண்டாவது பாராளுமன்ற சொல்றாங்க, நாங்கள் ஆட்சி வந்தவுடன் அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துவோம் என்று தேர்தல் அறிக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழகம் அறிக்கை விடுகிறது. ஆனா இவங்களை பற்றி இதை பற்றி பாராளுமன்றத்தில் நம்ம அக்கா கனிமொழி பேசினாங்களா? நம்ம அண்ணன் சின்ன அண்ணன் ஏ ராசா பாராளுமன்றத்தில் இந்த வேலை வாய்ப்புக்கு நூற்றி ஐம்பது நாள் உயர்த்த சொன்னாரா? அல்ல நம்ம பெரிய அண்ணன் இருக்கிற டி ஆர் பாலு, கப்பல் மந்திரி, முன்னாள் கப்பல் மந்திரி, ஊழல் பெருசாலி அண்ணன் டி ஆர் பாலு சொன்னாரா பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பது நாள் அந்த வேலை வாய்ப்பு கொடுக்கணும் கிராமப்புற மக்கள் சொன்னாங்களா? சார், இவங்க தேர்தல் அறிக்கையில் நூற்றி ஐம்பது நாள் சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் இப்படி பேசினாங்களா? அல்லது அதனுடைய எம்பிக்களோ அதனுடைய ராஜ்யசபா எம்பிக்களோ பாராளுமன்றத்திலேயோ ராஜ்யசபாவிலேயோ குரல் கொடுத்தார்களா? கொடுக்கவே இல்லை. இப்போ மத்திய அரசு இதனை நூறு நாளாக நூற்றி இருபத்தைந்து நாளாக உயர்த்திருக்கிறது. இதனுடைய வருமானத்தை உடனே, அவருடைய ஊழிய ஊதியத்தை உடனே கொடுக்க சொல்லுது. மற்ற மாநிலங்கள்லாம் இரநூற்றி முப்பத்தாறு ரூபா, இரநூற்றி முப்பத்தாறு, இரநூற்றி நாற்பத்தொம்பது அப்படிதான் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் முன்னூற்றி முப்பத்தாறு ரூபா ஒரு நாளை வாங்கியிருக்காங்க. மத்திய அரசிடமிருந்து ஏமாத்திருக்காங்க. ஆனால் இதெல்லாம் தடுக்கும் போதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் பதறுகிறது, பயப்படுகிறது, கதறுகிறது அதனுடைய கூட்டணி கட்சிகள். இந்த விஸ் விக்சித் பாரத் அந்த ஜிராம் திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு, கிராமப்புற மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கிறது, அவருடைய அன்றாட ஒரு வாழ் வேலையை கொடுக்கிறது. கிராமப்புறத்து மக்கள் எல்லாம் நகரத்துக்கு வர வேண்டாம், உங்களுடைய சொந்த ஊரிலேயே உங்கள் சொந்த கிராமத்திலேயே நீங்கள் வேலை பார்க்கலாம், வேலை செய்யலாம், வேலையில் நீங்கள் அமர்ந்து கொள்ளலாம், அலைய வேண்டாம் என்பதற்காக தான் இந்த ஜி ராம் ஜி இந்த திட்டம் வந்திருக்குது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பொய் சொல்லுகிறது, பொய்களை அவிழ்த்து விடுகிறது, பொய் மூட்டைகளையே அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறது. தெருக்களில் பேசுகிறார்கள், மீடியாக்கள் பேசுகிறார்கள், கூட்டம் போட்டு பேசுகிறார்கள், கண்டனம் தெரிவிக்கிறார்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. ஆனால் இதில் உண்மை என்னவென்றால் நூற்றி இருபது நாள் உடனே பேமெண்ட், ஓகேங்களா? இரநூற்றி அறுபத்தி ரெண்டான வகையான வேலை வாய்ப்புகள். ரெண்டாவது, இதில் ஏமாற்ற முடியாது. திமுக காரங்க உள்ளே வந்து புகுந்து ஆட்டையப்பட முடியாது. இது வரைக்கும் ஆட்டைப்பட்டிருக்காங்க எண்பத்தெட்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் பொய்யான போலியான தகவலை கொடுத்து மத்திய அரசு பணம் வாங்கியிருக்காங்க. இப்போ அது தடுக்கப்படுது. இப்போ மாநில அரசு நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு பணம் கொடுக்கலாம் என்று மாநில அரசு முடிவு செய்து கொள்ளலாம். அது கொடுத்துருக்காங்க. இவங்க கூட்டாட்சி கூட்டாட்சின்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ இதில் ஏன் கூட்டாட்சி வேண்டாம்னு சொல்கிறீங்க சார்? எல்லா திட்டத்திற்கும் எல்லாத்துக்கும் கூட்டாட்சி கூட்டாட்சி வேண்டும், மத்தியில் கூட்டாட்சி வேண்டும், ஆனால் மாநிலத்தில் சுயேட்சைம்பாங்க. இது மத்திய அரசு திட்டம் தானே? அப்போ இது மாநில அரசு இருந்து சேர்ந்து இணைந்து பயன்பாடு என்ன? மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்து இந்த திட்டத்தில் செயல்பட்டால் கூட்டாட்சி தானே சார்? கூட்டாட்சி கூட்டாட்சின்னு கத்துற நீங்கள் ஏன் கூட்டாட்சி விட்டு கூட்டாட்சி திட்டத்தை ஏன் பயப்படுறீங்க? கூட்டாட்சியினுடைய திட்டத்தை ஏன் எதிர்க்கிறீங்க? கூட்டாட்சியினுடைய நன்மையை ஏன் எதிர்க்கிறீங்க சார்? மத்திய அரசு அறுபது சதவீதம், மாநில அரசு நாற்பது சதவீதம் கொடுங்க, கண்டுபிடிங்க. உண்மையான வேலையாட்களை நீங்கள் கிராமப்புறத்தில் கண்டுபிடித்து உண்மையான ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் வாய்ப்பையும் அவர்களுக்கு உரிமையும் அவர்களுக்குரிய சம்பளத்தையும் ஊதியத்தையும் பெற்றுத் தருவதுதான் ஜி ராம் ஜி திட்டம். நூற்றி இருபத்தைந்து நாள் வேலை திட்டம் இது ஏற்புடையது. ஏழை எளிய மக்களுக்கு வளத்தை கொளிக்கின்ற மிக முக்கியமான அருமையான மக்களுடைய ஏற்புடைய திட்டம் ஜி ராம் ஜி.